வணக்கம். காலத்தை கடந்து போறது, இதை கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? அது ஒரு சூப்பர் பவர் மாதிரி தானே. செஞ்ச தப்பையெல்லாம் சரி பண்ணலாம், எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பின இந்த மூலங்கள் ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லுது. மனிதன் மாதிரி உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு காலத்தை கடந்தா அது உடனடியா அழிஞ்சிடும்னு சொல்லுது. அது ஒரு வரம் இல்ல, ஒரு சாபம்னு சொல்லுது. ஏன் அப்படி? வாங்க இந்த ஆழமான அலசல்ல இறங்கி பார்ப்போம்.
ஆமா, இது யோசிச்சு பார்த்தா ரொம்பவே விசித்திரமான ஒரு கருத்து. நாம எல்லாரும் காலத்தை ஒரு சிறைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த மூலங்கள் அத ஒரு பாதுகாப்பு கவசம்னு சொல்லுது.
சரி, அப்போ அடிப்படையில இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு படைப்புக்கும் அதை படைத்த கடவுளுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு இந்த மூலங்கள் சொல்லுது? ரெண்டுமே நித்தியமா இருக்க முடியாதா?
அதுதான் முக்கியமான கேள்வி. இந்த மூலங்கள் படி கடவுள் மட்டும்தான் எப்போதும் இருந்தவர். அவருக்கு ஆரம்பம் கிடையாது. ஆனா படைப்பு அப்படி இல்ல. அது ஒரு கட்டத்துல இல்லாம இருந்து அப்புறம்தான் இருக்க ஆரம்பிச்சது. இந்த ஆரம்பங்கிற ஒரு புள்ளி தான் அதுதான் எல்லாத்தையும் மாத்துது.
ம். இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஏத்துக்க கடினமா இருக்கு. ஒரு படைப்பு பரிணாம வளர்ச்சியில தவறே செய்யாத அளவுக்கு முழுமை அடைஞ்சிட்டா கூட அதோட பிறப்பு ஒரு தடையா இருக்குமா? வெறும் ஆரம்பம் இருந்ததாலேயே அதுக்கு நித்தியம் மறுக்கப்படுறது ஒரு விதத்துல அநியாயமா தெரியலையா?
உங்க கேள்வி நியாயமானதுதான். ஆனா மூலங்கள் இதை எப்படி விளக்குது? நித்தியத்திலேயே ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு கடவுளோடது, அத நிலையான நித்தியம்னு சொல்லலாம். கொரிய மொழியில இத ஹங்சாங் யோங்வான்னு சொல்றாங்க. அப்படின்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே ஒரே நேரத்துல ஒரே புள்ளியில இருக்கிறது. காலத்தையே கட்டுப்படுத்துற ஒரு நிலை.
ஓகே, அது கடவுளுக்கு. அப்போ படைப்புகளுக்கு?
படைப்புகளுக்கு கிடைக்கக்கூடிய நித்தியம்ங்கிறது வந்து காலத்தோட முடிவில்லாத நீட்சி மட்டும்தான். ஒரு ஆறு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த ஆறு எவ்ளோ நீளமா வேணாலும் போகலாம். ஆனா அது எப்பவுமே அந்த ஆத்துக்குள்ள தான் இருக்கும். கரையை தாண்டி வெளியே வர முடியாது.
புரியுது.
அதே மாதிரி ஒரு படைப்பு காலத்துக்குள்ள எவ்ளோ நாள் வேணாலும் வாழலாம். ஆனா காலத்தையே தாண்டி போக முடியாது. அதோட நான் இந்த தேதியில தான் உருவாக்கப்பட்டேங்கிற வரலாறு அது அழிக்கவே முடியாத ஒரு வடு மாதிரி. இல்லாத ஒண்ணு எப்பவுமே இருந்ததா மாறவே முடியாது.
சரி, இது தத்துவார்த்தமா புரியுது. ஆனா இதோட உண்மையான விளைவுகள் என்ன? ஒருவேளை சும்மா கற்பனை பண்ணி பார்ப்போம். ஏதோ ஒரு வழியில ஒரு படைப்பு காலத்தை தாண்டிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன நடக்கும்? இப்பதான் இந்த விவாதத்தோட அசல் ஆழமே புரிய ஆரம்பிக்குது.
இப்பதான் விஷயமே இருக்கு. அப்படி காலத்தை தாண்டின ஒரு படைப்புக்கு நீங்க சொன்ன மாதிரி கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே இப்பங்கிற ஒரே நொடிதான். அந்த நிலையில அது ஒரே ஒரு சின்ன தப்பு செஞ்சா போதும்.
ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு பாவம் எல்லா காலத்துக்கும் பரவும்னு சொல்றீங்க. அதாவது ஒரு காலமற்றவன் ஒரு நொடி கோவப்பட்டா அவன் தன்னுடைய கடந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் கூடி எப்போதுமே கோபமா இருக்கிறவனா மாறிடுவானா? அப்படியா?
மிகச்சரியான கேள்வி. இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. காலத்துக்குள்ள இருக்கிற நாம ஒரு வீடியோ ஃபைல்ல ஒரு ஃப்ரேம்ல தப்பு பண்றோம். அந்த ஒரு ஃப்ரேமை மட்டும் நாம சரி பண்ணிடலாம். ஆனா காலம் கடந்த நிலையில நாம அந்த வீடியோ ஃபைலையே எடிட் பண்ற சாஃப்ட்வேர்லயே தப்பு பண்ற மாதிரி.
ஓ.
அப்படி செஞ்சா அந்த தப்பு வீடியோவோட எல்லா ஃப்ரேம்லயும் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் பரவிடும். அது மாதிரி தான் இதுவும்.
அடேங்கப்பா, அப்போ ஒரு சின்ன தப்பு கூட ஒரு நித்திய கறையா மாறிடும்னு சொல்றீங்க. இது நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்கே.
ஆவா அவ ஒரு காலத்தில் பாவம் செய்தவன் கிடையாது. அவன் எல்லா காலத்திலும் பாவம் செய்பவனாக மாறிடுவான். ஏன்னா அவனுக்கு எல்லா நேரமும் இப்ப மட்டும்தான். அந்த பாவம் அவனோட பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவனோட ஒவ்வொரு நொடியிலையும் நிரந்தரமா இருக்கும்.
அப்போ ஒரே ஒரு தப்பு செஞ்சா போதும், அவன் வாழ்க்கை முழுக்க, ஏன் அவனோட எல்லா காலத்திலுமே பாவியாவே முத்திர குத்தப்படுவான். அப்படி ஒருத்தன் இருந்தா கடவுளோட நியாயத்தையே அதை கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடாதா? ஒரே நேரத்துல அவன் பாவமற்றவனாகவும் பாவியாகவும் மனம் திருந்தியவனாகவும் மீண்டும் பாவம் செய்பவனாகவும் தெரிவான். இது ஒரு தர்க்க ரீதியான முரண்பாடு. அப்படி ஒரு ஜீவன் இருக்கவே முடியாதல்லவா?
கரெக்ட். அப்படி ஒரு ஜீவன் இருந்தா கடவுளின் நீதி ஒவ்வொரு நொடியும் கேள்விக்குள்ளாக்கப்படும். அதனால காலம் கடந்த நிலையில் திருந்துறதுக்கே வாய்ப்பே இல்ல. குற்றம் நடந்த அடுத்த கணமே தீர்ப்பும் அழிவும் நிச்சயம். அதனாலதான் மூலங்கள் என்ன சொல்லுதுன்னா, முழுமையடையாத சுதந்திர சித்தத்தோட ஒரு படைப்பு காலத்தை கடப்பதுங்கிறது தற்கொலைக்கு சமம். அது தன்னைத்தானே அழிச்சுக்கிற ஒரு செயல்.
ஒரு நிமிஷம். அப்போ அப்போ நாம தப்பு பண்ண வாய்ப்பு இருக்கிறதால உடனடியா தண்டனை கிடைக்காம இருக்க கடவுள் காலம்ங்கிற ஒரு சேஃப்டி நெட்டு நமக்காக அமைச்சிருக்காருன்னு இந்த மூலங்கள் சொல்லுதா? நான் காலத்தை ஒரு தடையா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இது ஒரு பாதுகாப்பு கவசம்னு சொல்றீங்க. இதுதான் இந்த மூலங்களோட மைய கருத்தா?
நிச்சயமா. இதுதான் இந்த மூலங்களோட மிக ஆழமான ஆச்சரியமான பார்வை. காலம்ங்கிறது நம்மளை சிறைப்படுத்துற ஒரு கூண்டு இல்ல. அது முழுமையடையாத, தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கிற நம்மள உடனடி தீர்ப்புல இருந்து காப்பாத்துற ஒரு பாதுகாப்பு அரண். நாம தப்பு பண்ண, அந்த தப்புல இருந்து பாடம் கத்துக்க, திருந்த, வளர, முழுமையடைய ஒரு வாய்ப்ப, ஒரு விளையாட்டு மைதானத்து காலம் நமக்கு கொடுக்குது.
அப்பாடா, நல்ல வேளை நம்ம காலத்துக்குள்ள மாட்டிட்டு இருக்கோம். நேத்து நான் சொன்ன ஒரு தேவையில்லாத வார்த்தைக்காக இப்போ நான் நித்திய பாவியா இருந்தா என்ன ஆகுறது? அப்போ காலம் இல்லைன்னா மன்னிப்பு, இரக்கம் இதுக்கெல்லாம் இடமே இல்லையா?
இடமே இல்ல. தப்பு செஞ்ச உடனடி அழிவுதான். அதனாலதான் மூலங்கள் ஒருபடி மேல போய் காலம் இல்லாமல் படைப்புகள் உருவாக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுது. ஏன்னா உருவாக்கப்படுற எந்த படைப்பும் ஆரம்பத்துல முழுமையா இருக்காது. அதோட அபூர்ண இயல்பு காலம் இல்லைன்னா அது உருவான அடுத்த நொடி அதை அழிச்சிடும்.
ஓகே, இது ஒரு முக்கியமான கட்டத்துக்கு நம்மள கொண்டு வருது.
ஒரு படைப்பு காலப்போக்குல தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிட்டு தவறே செய்யாத ஒரு முழுமையான நிலையை அடைஞ்சிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்போ அது காலத்தை கடக்க தகுதி பெறுமா? அந்த சேஃப்டி நெட் அதுக்கு தேவை இல்லையே.
அதுவும் முடியாதுன்னு தான் மூலங்கள் சொல்லுது. ஏன்னா காலத்துக்குள்ள அடையிற முழுமை வேற, நித்தியத்துல தேவைப்படுற முழுமை வேற. காலத்துக்குள்ள முழுமையா இருக்கிறதுன்னா கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வரையறுக்கப்பட்ட சூழ்நிலையில கொடுக்கப்பட்ட தேர்வுகள்ல சரியானதை செஞ்சா போதும்.
ஒரு பரீட்சையில நல்ல மார்க் வாங்குற மாதிரி.
கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா காலம் கடந்த நிலையில பரீட்சை அப்படி இருக்காது. இல்லாத சூழ்நிலைகள், கற்பனைக்கு எட்டாத சாத்தியக்கூறுகள் எல்லாத்தையும் சமாளிக்கிற திறமை வேணும். அதுக்கு எல்லாம் தெரிஞ்சவராகவும் எல்லா சக்தியும் உள்ளவராகவும் இருக்கணும். ஒரு படைப்பு எவ்வளோதான் முழுமை அடைஞ்சாலும் அதால அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு. அதனால அதால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது.
அப்போ சுதந்திர சித்தம் இருந்தாலும் சரி, அது முழுமை அடைஞ்சாலும் சரி, ஒரு படைப்பு காலத்தை கடக்கிறதுங்கிறத நடக்காத காரியம். சரி, ஒருவேளை கடவுளே ஒரு படைப்பை காலத்தை கடக்க அனுமதிச்சா என்னாகும்? அப்படி சுதந்திர சித்தமே இல்லாத மரணம் மாதிரியான ஒரு கருத்தை காலத்துக்கு வெளியே வச்சா என்ன ஆகும்னு மூலங்கள் ஏதாவது சொல்லுதா?
இது அப்படி படைப்பை, உதாரணத்துக்கு மரணம்ங்கிற கருத்தை காலத்தை கடக்க அனுமதிச்சா அது ஒரு சுயமான ஜீவனா இருக்காது. அது கடவுள் பயன்படுத்துற ஒரு கருவியா மட்டும்தான் இருக்கும். அதுக்கு சுயமா யோசிக்கவோ செயல்படவோ முடியாது. கடவுளோட கட்டளையை நிறைவேற்றுற ஒரு ரோபோ மாதிரி தான் இருக்கும். அதுக்கு சுயமான இருப்புங்கிறதே இருக்காது.
நாம பேச ஆரம்பிச்சது ஒரு தத்துவ கேள்வியா இருந்தாலும் இப்போ அது வாழ்க்கை, சுதந்திரம், மன்னிப்புன்னு பல விஷயங்களை தொட்டிருக்கு. ஒரு படைப்பை என் காலத்தை கடக்க முடியாதுங்கிறதுக்கு இந்த மூலங்கள் சொல்ற காரணங்கள் வெறும் முடியாதுன்னு நிக்காம அது ஏன் நம்ம நல்லதுக்கு தானே படிப்படியா விளக்குது.
ஆமா, முடிவா இந்த மூலங்கள் நம்ம கிட்ட சொல்ற ஒரு அழகான சிந்தனை இதுதான். காலம்ங்கிறது ஒரு சுமை இல்ல, அது ஒரு கருணை. நாம தப்பு செய்யக்கூடிய பலவீனமானவங்களா இருக்கிறதுனால காலம்ங்கிற இந்த பாதுகாப்பு கவசம் நமக்கு அவசியமா தேவைப்படுது. காலம் இருக்கிறதுனால தான் இல்லாம இருந்த நாம இன்னைக்கு இருக்கிறோம்னு சொல்ல முடியுது.
இந்த விவாதம் ஒரு முக்கியமான கேள்வியை என் மனசுல எழுப்புது. அது உங்ககிட்டயும் கேட்கணும்னு தோணுது. நீங்க காலத்தை உங்களை கட்டி போட்டிருக்கிற ஒரு சங்கிலியா பாக்குறீங்களா, இல்ல நீங்க செஞ்ச தவறுகளை திருத்திக்கிட்டு உங்களை நீங்களே இன்னும் சிறந்தவரா மாத்திக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான வாய்ப்பா பாக்குறீங்களா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுகிறோம்.